நம்ம குழந்தைங்களோட கிட்ட பார்வை, அதாவது மயோபியா, ஒரு தொற்று நோய் மாதிரி ரொம்ப வேகமா பரவிட்டு இருக்கு. ஆனா அதை தடுக்கிறதுக்கு ஒரு புது டெக்னாலஜி இப்போ வந்திருக்கு. அது எப்படி வேலை செய்யுது, அதுக்கு பின்னாடி இருக்கிற அறிவியல் என்ன? வாங்க, இத பத்தி ஆழமா பார்க்கலாம்.
நானூத்தி எழுபது கோடி. இது இது வெறும் ஒரு நம்பர் கிடையாது. ரெண்டாயிரத்தி ஐம்பதுக்குள்ள கிட்ட பார்வையால பாதிக்கப்பட போற மக்களோட எண்ணிக்கை இதுதான் ஒரு கணிப்பு சொல்லுது. யோசிச்சு பாருங்க, இந்த பிரச்சனை எவ்ளோ பெரியது, எவ்ளோ அவசரமானதுன்னு இந்த ஒரே ஒரு நம்பர் நமக்கு புரிய வைக்குது.
இப்போ ஒரு முக்கியமான கேள்வி. ஒரு பெற்றோரா நீங்க உங்க குழந்தைக்கு இன்னைக்கு இருக்கிறதுலே பெஸ்ட் ட்ரீட்மெண்ட் கொடுக்கறீங்க. ஆனா அதுக்கப்புறமும் அவங்க பார்வை மோசமாகிட்டே போனா நீங்க என்ன பண்ணுவீங்க? அடுத்தது என்ன? இந்த ஒரு கேள்விக்கான தேடல் தான் நம்மள ஒரு புது கண்டுபிடிப்பை நோக்கி கூட்டிட்டு போகுது. உண்மையான சிக்கல் எங்க தான் ஆரம்பிக்குது? சில குழந்தைங்களுக்கு நம்ம சாமானியமா பயன்படுத்துற அட்ரோபின் கண் சொட்டு மருந்து மாதிரி ட்ரீட்மெண்ட்ஸ் கொடுத்தாலும் அவங்களோட பார்வை மோசமாகிறத நிறுத்தவே முடியல. இந்த மாதிரி ரொம்ப சவாலான சூழ்நிலைகளை தான் இன்னும் ஒரு பவர்ஃபுல்லான தீர்வு தேவைப்படுது.
சரி, இப்போ அந்த தீர்வுக்கு வருவோம். கிட்ட பார்வை மேனேஜ்மெண்ட்ல ஒரு புது அத்தியாயத்தையே ஆரம்பிச்சு வச்சிருக்கு எஸ்சிலார் ஸ்டெல்லஸ்ட் லென்ஸ்கள்.
மேலோட்டமா பார்த்தா இதுவோ மத்த லென்ஸ் மாதிரி தான் தெரியும். ஆனா இதோட மேற்பரப்புல தான் ஒரு பெரிய டெக்னாலஜி புரட்சியே ஒளிஞ்சிருக்கு. ஆயிரக்கணக்கான சின்ன சின்ன கண்ணுக்கே தெரியாத லென்ஸ்லெட்கள் ஒரு ஸ்பெஷல் டிசைன்ல பதிக்கப்பட்டிருக்கு. இதுதான் இதோட மொத்த ரகசியமே. இந்த லென்ஸோட சக்திக்கு காரணம் H A L T technology, அதாவது ஹால்ட்ஸ் டெக்னாலஜி. இது என்ன பண்ணுதுன்னா, ஒரு லென்ஸ் நம்ம கண்ணுக்கு அனுப்புற சிக்னல்களையே மொத்தமா மாத்தி அமைக்குது.
அப்போ இந்த ஹெச்ஏஎல்டினா என்ன? இதோட விரிவாக்கம் ஹைலி ஆஸ்பெரிக்கல் லென்ஸ்லெட் டார்கெட். இன்னும் ஈஸியா சொல்லணும்னா, ஆயிரத்தி இருபத்தொரு குட்டி குட்டி லென்ஸ்களை பதினொன்னு வளையங்களா ஒரு நட்சத்திர கூட்டம் மாதிரி ரொம்ப துல்லியமா அடுக்கி வச்சிருக்காங்க.
இங்கதான் முக்கியமான வித்தியாசம் இருக்கு பாருங்க. சாதாரண லென்ஸ் ஒரே ஒரு வேலை தான் செய்யும், பார்வைய தெளிவாக்கும், அவ்வளவுதான். ஆனா இந்த ஸ்டெல்லஸ்ட் லென்ஸ் அந்த வேலைய செய்யறதோட சேர்த்து இன்னொரு முக்கியமான வேலையும் செய்யுது. அது கண்ணோட நீள்வளர்ச்சிய மெதுவாக்குறதுக்கு ஒரு ஸ்பெஷல் சிக்னலை அனுப்புது. இதுதான் இங்க உண்மையான ஒரு திருப்புமுனை. சரி, இந்த குட்டி குட்டி லென்ஸ்லெட்கள் எப்படி வேலை செய்யுது? அதுங்க ஒளிய ஒரே ஒரு புள்ளில குவிக்காம நம்ம விழித்திரைக்கு முன்னாடி ஒரு த்ரீ டி ஒளிப்படலத்தை உருவாக்குது. இதுக்கு பேரு தான் வால்யூம் ஆஃப் மயோபிக் டீஃபோக்கஸ். சிம்பிளா சொல்லணும்னா, இந்த ஒளிப்படலம் நம்ம கண்ணுக்கு "ஹே, இனிமே நீ நீளமா வளராத" அப்படின்னு ஒரு சிக்னல் அனுப்புது. இதத்தான் இந்த மேற்கோளும் ரொம்ப தெளிவா சொல்லுது. அதாவது அந்த வால்யூம் ஆஃப் மயோபிக் டீஃபோக்கஸ் தான் கிட்ட பார்வை அதிகமாகிறத மெதுவாக்கறதுக்கான சிக்னலை கொடுக்குது. இது ஏதோ ஒரு தியரி கிடையாது, இது நிரூபிக்கப்பட்ட அறிவியல்.
சரி, தியரி எல்லாம் ஓகே. ஆனா இது நிஜமாவே வேலை செய்யுமா? இந்த கேள்விக்கு பதில அமெரிக்காவோட நேஷனல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் ஹெல்த், அதாவது N I H வெளியிட்ட ஒரு முக்கியமான சிங்கப்பூர் ஆய்வு நமக்கு கொடுக்குது.
இந்த ஆய்வோட கேள்வி ரொம்ப நேரடியானது. ஏற்கனவே அட்ரோபின் சொட்டு மருந்து பயன்படுத்தியும் யாருக்கு கிட்ட பார்வை கண்ட்ரோல் ஆகவே இல்லையோ அந்த மாதிரி ஆறுல இருந்து பதினோரு வயசு குழந்தைங்கள செலக்ட் பண்ணாங்க. அவங்களுக்கு இந்த ஸ்டெல்லஸ் லென்சஸ் சேர்த்து கொடுத்தா என்ன நடக்கும்? இதுதான் அவங்க கேட்ட கேள்வி. பாருங்க, இத நாம ரொம்ப தெளிவா புரிஞ்சுக்கணும். இந்த ஆய்வுல இருந்த குழந்தைங்க சாதாரண ட்ரீட்மெண்ட்கெல்லாம் கட்டுப்படாதவங்க. அவங்க விஷயத்துல கிடைக்கிற ரிசல்ட் தான் இந்த டெக்னாலஜியோட உண்மையான வெற்றிக்கு ஒரு அக்னி பரீட்சை மாதிரி.
சரி, இப்ப இந்த கதையோட கிளைமேக்ஸ்க்கு வருவோம். அந்த மெடிக்கல் டெஸ்டோட ரிசல்ட்ஸ் என்னவா இருந்துச்சு, அறிவியல் என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த ஆய்வு கொடுத்த ரிசல்ட் உண்மையிலேயே ஆச்சரியப்பட வச்சது. அட்ரோபின் சொட்டு மருந்து மட்டும் போட்ட குழந்தைங்களோட பவர் ஆறு மாசத்துல minus zero point six zero diopter அதிகரிச்சது. ஆனா அதே அட்ரோபினோட இந்த ஸ்டெல்லஸ் லென்ஸை சேர்த்து போட்டப்போ பவர் அதிகரிச்சது வெறும் minus zero point zero six diopter தான். அதாவது கிட்ட பார்வை வளர்ச்சி கிட்டத்தட்ட நின்னுடுச்சு. அது மட்டும் இல்ல, இந்த அற்புதமான ரிசல்ட் ஏதோ ஆறு மாசத்துல நடந்த ஒரு மேஜிக் கிடையாது. இந்த பவர்ஃபுல்லான விளைவு ரொம்ப நாளைக்கு நீடிக்கும்னு சொல்றதுக்கும் ஆதாரங்கள் இருக்கு.
ரெண்டு வருஷம் முழுசா இந்த லென்ஸ போட்டவங்களுக்கு கிட்ட பார்வை வளர்ச்சி அறுபத்தி ஏழு சதவிகிதம் குறைஞ்சது. மூணு வருஷத்துக்கு அப்புறம் பார்த்தா சாதாரண லென்ஸ் போட்டவங்கள விட இவங்களுக்கு பவர் கிட்டத்தட்ட ஒரு டயாப்டர் கம்மியா இருந்துச்சு. அட, ஆறு வருஷம் கழிச்சும் வளர்ச்சி ஐம்பத்தி ஏழு சதவிகிதம் மெதுவாதான் இருந்துச்சு. அதோட பலன்கள் பத்தொன்பது வயசு வரைக்கும் கூட நீடிச்சது. இதோட லாங் டேர்ம் இம்பாக்ட் என்னன்னு கேக்குறீங்களா? சாதாரண லென்ஸ் போடுற குழந்தைங்கள்ல முப்பத்தெட்டு சதவிகிதம் பேருக்கு ரொம்ப அதிகமான கிட்ட பார்வை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா இந்த ஸ்டெலஸ்ட் லென்ஸுகள் அந்த ஆபத்தை வெறும் ஒன்பது சதவீதமா குறைக்குது. இது எவ்ளோ பெரிய பாதுகாப்புன்னு யோசிச்சு பாருங்க.
சோ இந்த எல்லா டேட்டால இருந்தும் நாம என்ன கத்துக்கலாம்? பெற்றோர்களுக்கும் சரி, கண் மருத்துவர்களுக்கும் சரி, இதுல இருந்து கிடைக்கிற முக்கியமான தகவல்கள் என்னன்னு இப்ப தொகுத்து பார்க்கலாம்.
இதிலிருந்து நாம எடுத்துக்க வேண்டிய முக்கியமான பாயிண்ட்ஸ்: ஒன்னு, கண்ட்ரோலே ஆகாத கிட்ட பார்வைக்கு அட்ரோபினோட இந்த லென்ஸையும் சேர்த்து பயன்படுத்துறது ஒரு சூப்பரான தீர்வு. ரெண்டு, இதோட முழு பலனும் கிடைக்கணும்னா குழந்தைங்க தினமும் குறைஞ்சது பன்னிரண்டு மணி நேரமாவது இத கண்டிப்பா போட்டிருக்கணும். மூணு, இது ரொம்பவே பாதுகாப்பான ஒரு டெக்னாலஜி. கடைசியா நாலாவது, இப்படி கிட்ட பார்வைய கட்டுப்படுத்துறது பிற்காலத்துல வர்ற விழித்திரை விலகல் மாதிரி பெரிய கண்ணோய்கள் வர்ற ஆபத்தையும் குறைக்குது.
இந்த கடைசி மேற்கோள் நாம பேசின எல்லாத்தோட சாராம்சத்தையும் சொல்லுது. உங்க குழந்தையோட கிட்ட பார்வைய வெறும் ஒரு டயாப்டர் நீங்க குறைச்சா கூட போதும், அவங்க வாழ்நாள்ல மயோபிக் மேக்யுலோபதிங்கிற ஒரு மோசமான கண்ணோய் வர்றதுக்கான ஆபத்தை நாற்பது சதவீதம் குறைக்கிறீங்க. பாருங்க, இது எவ்ளோ முக்கியமான விஷயம்னு.
கடைசியா இந்த டெக்னாலஜியோட தாக்கத்தை பத்தி யோசிக்க வைக்கிற ஒரு கேள்வி. இந்த மாதிரி சிகிச்சைகள் எல்லாம் இவ்ளோ திறமையா வேலை செய்ய ஆரம்பிக்கும்போது ஒருவேளை எதிர்காலத்துல அதிகமான கிட்ட பார்வைங்கிறது ஒரு கடந்த கால பிரச்சனையா மாறிடுமா? அத பத்தி கவலைப்படுற கடைசி தலைமுறையா நாம தான் இருப்போமா? யோசிச்சு பாருங்க.